வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்னும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று இருபத்தெட்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கை அரசியலிலே மிக முக்கியமான காலகட்டத்தில் இலங்கை மக்கள் இப்பொழுது இருக்கிறார்கள். இருப்பினும் அரசியல் சூதாட்ட நிகழ்ச்சிகள் என வர்ணிக்கப்படுகிறது. அரசியலானது மாற்றி தலைமைகளை கொண்டு வந்து ஒரே அரசு தங்களுடைய அரசை நிலைநாட்டுவது போல செயல்படுகிறார்கள் என்கின்ற விமர்சனங்களும் பல தரப்பினரால் முன்வைக்கப்படுகின்ற நேரத்திலே யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஒரு சில பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. யுத்தம் முடிவடைந்து பல ஆண்டுகள் கடந்திருக்கின்ற போதிலும் யுத்தத்துக்கு காரணமான விடயங்கள் என்னமுமே நீடித்து செய்யப்படாமல் இருக்கிறது. அதே நேரத்திலே பல்வேறு விடயங்கள் தொடர்ந்து மக்கள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை. மே அது சார்ந்து பல விடயங்கள் போராட்டங்களாக முன்னெடுக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் கடந்தாலும் உறவுகள் தொடர்ச்சியாக அதற்காக போராடி வருகிறார்கள். மனம் தளராமல் போராடுகின்ற அவர்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களுக்கு அழைப்பும் விடுக்கிறார்கள். அவை சார்ந்த விடயங்களையும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க இருக்கிறோம். யார் ஜனாதிபதியாக வந்தாலும் தமிழ் மக்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்துக்களையும் அவர்கள் தெரிவிக்கப் போவதில்லை. தொடர்ச்சியாக அவர்கள் போர்க்குற்றம் தொடர்பாக அனைவருமே ஒரே நிலைப்பாட்டிலே இருக்கிறார்கள் என்கின்ற விடயங்கள் சொல்லப்படுகின்றன. இதன் காரணங்களாலேயே பொது வேட்பாளரை நிறுத்துகிறோம் என்கின்ற ஒரு தரப்பினுடைய வாதங்களையும் இந்த பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகள் உறுதிப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே இன்றைய உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது போர் குற்றவாளிகளை தண்டிக்கவே மாட்டோம், நட நடந்ததை அறியவே விசாரணை அனுரகுமார இவ்வாறு தெரிவிப்பு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது உள்நாட்டு போரின் போது மனித உரிமை மீறல்கள் மற்றும் போர்க்குற்றங்கள் தொடர்பான குற்றம் சாட்டப்பட்ட எவரையும் எமது ஆட்சி காலத்திலே தண்டிக்க முயற்சிக்க மாட்டோம் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக தொடர்ச்சியாக போர்க்குற்றவாளிகள் காப்பாற்றப்பட்டு வருகிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு விடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இவ்வாறான கருத்தை அவரும் பதிவு செய்திருக்கிறார். எனவே அவருடைய ஆட்சியிலும் எந்த விதமான பெருமளவிலான மாற்றங்களை அறிய முடியாது என்கின்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. அசோசியேட் பிரஸுக்கு வழங்கிய நேர்காணலின் ஒரு பகுதியை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதாவது போர்க்குற்றங்கள் தொடர்பாக சாட்டப்பட்டிருக்கக்கூடியவர்களை தண்டிப்பதற்கு பதிலாக மனித உரிமை மீறல்கள் என கூறப்படும் குற்றங்களை விசாரிப்பதிலும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருடன் உடன்பாட்டை பெற்றுக் கொள்வதிலும் கவனம் செலுத்தப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். அதே நேரத்திலே பொறுப்பு கூறல் தொடர்பான விவகாரம் பழிவாங்கும் வகையில் இருக்கக்கூடாது, ஒருவரை குற்றம் சாட்டும் வகையில் இருக்கக்கூடாது, ஆனால் உண்மையை கண்டறிய வேண்டும் என்று அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். போரால் பாதிக்கப்பட்டவர்கள் கூட யாரும் தண்டிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கவில்லை, என்ன நடந்தது என்பதை மட்டுமே அவர்கள் அறிய விரும்புகிறார்கள் என அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய நேர்காணலில் தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த விடயங்கள் இதுவரை என்ன நடந்ததென்று தெரியாமல் இருப்பது போலவும் ஒரு விசாரணையை நடத்தியே அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பது போலவும் அவருடைய கருத்து அமைய பெற்றிருப்பது அவர் மீதான தமிழ் மக்களின் நம்பிக்கையை குலைப்பதாகவே அமைந்திருக்கிறது. இதனிடத்திலே காணாமல் ஆக்கப்பட்டோருக்காக நாளை மறுதினம் பெரும் போர் என்கின்ற விடயமும் அணி திரளுமாறு உறவுகள் அழைப்பு என்கின்ற தலைப்பும் பார்க்க முடிகிறது. அதாவது ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி, அதாவது நாளை மறுதினம் வடக்கு கிழக்கு ரீதியாக காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி கோரி போராட்டங்கள் முன்னெடுக்க உள்ளதாக வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தினர் தெரிவித்திருக்கிறார்கள். சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு இந்த போராட்டங்கள் ஒழுங்கமைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இறுதி போர் நிறைவுக்கு வந்த நாள் முதல் எமது உறவுகளை தேடி வருகின்றோம். இது வரையிலே எங்களுக்கான நீதி கிடைக்கப்பெறவில்லை. உள்ளக விசாரணைகளின் ஊடாக நீதி கிடைக்கும் என்று நாங்கள் நம்பவில்லை. எனவேதான் நாம் சர்வதேச விசாரணையையும் போராட்ட கோரி போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம் எனவும் முப்பதாம் தேதி வடக்கிலே யாழ்ப்பாணத்தில் கிழக்கிலே திருகோணமலையில் போராட்டங்கள் முன்னெடுக்க உள்ளோம். அரசியல் கட்சிகள், சிவில் அமைப்புகள், பல்கலைக்கழக மாணவர்கள் சங்கங்கள் என அனைத்து தரப்பினரும் நமது போராட்டத்துக்கு வலு சேர்க்க வேண்டும் எனவும் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அது சார்ந்த விடயங்கள் பார்க்க முடிகிறது. முச்சந்தி முரளியினுடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. குற்றத்திலும் கடும் குற்றம் போர்க்குற்றம், அதை செய்தவைகளை தண்டிக்காதவே எப்படி நாட்டை காப்பாற்றுவினமாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது முச்சந்தி முரளியினால். இதே இது அனுரகுமார திசாநாயக்கனுடைய கருத்துக்கு எதிர்கருத்தாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் அமைச்சர் பௌசிக்கு சிறை என்கின்ற ஒரு விடயம் பார்க்கப்படுகிறது. அதாவது பத்து ஆண்டுகளுக்கு ஒத்திவைத்த இரண்டு வருட கடூழிய சிறை தண்டனை என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. முன்னாள் அமைச்சர் எச் எம் பௌசிக்கு பத்து ஆண்டுகள் ஒத்திவைக்கப்பட்ட இரண்டு வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய தீர்ப்பாக அந்த தீர்ப்பு அமைய பெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட அவருக்கு எண்பத்தைந்து வயதை அண்மித்திருக்கக்கூடிய நிலையில் மிக நீண்ட அரசியல் வரலாற்றை கொண்டிருக்கக்கூடியவர், அறுபது ஆண்டுகள் அரசியல் அனுபவம் கொண்டிருக்கக்கூடியவர், பொதுவான ஒரு விடயத்துக்காக வழங்கப்பட்ட இருபது மில்லியன் ரூபா பெறுமதியிலான வாகனத்தை தனது சொந்த தேவைக்கும் அதனை ஒரு சட்டத்துக்கு மீறிய செயல்பாட்டுக்கும் அவர் பயன்படுத்திய குற்றத்துக்காக, அதாவது அந்த வாகனம் அரச வாகனத்தை பயன்படுத்துவதாயின் அதற்கென சில சட்டங்கள் இருக்கிறது, அதனை தாண்டி அவர் அந்த விடயங்களை பயன்படுத்தி இருக்கிறார். இதற்காக அவருக்கு தண்ட பணமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே இரண்டு வருட கடூழிய சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவருக்கு மிக அதிகமான தண்டனை வழங்கப்பட வேண்டும், ஆனால் அவருடைய வயது முதிர்ச்சியை கருத்தில் கொண்டே இந்த தண்டனை வழங்கப்பட்டதாக நீதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இவ்வாறான அரசு சொத்துக்களை தங்களுடைய தேவைகளுக்கு பயன்படுத்துபவர்கள் குறிப்பாக எங்களுடைய பிரதேசங்களிலும் இருக்கிறார்கள். அவர்களையும் அடையாளம் காட்ட வேண்டிய பொறுப்பு அந்த பிரதேச மக்களுக்கு இருக்கிறது. குறிப்பாக வைத்தியர்கள் தங்களுக்கு வழங்கப்படக்கூடிய வாகனங்களை தங்களுடைய பிள்ளைகளை ஏற்றுவதற்கு பயன்படுத்துகிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டுகளும் இப்பொழுது முன்வைக்கப்பட்டு வருகிறது. அதற்கான ஆதாரங்கள் திரட்டப்பட்டு வருகிறது. எனவே இது குறித்து அனைவரும் விழிப்போடு இருக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். இதே நேரத்திலே இந்திய படகு விபத்து, இருவரை காணோம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கச்சதீவு கடற்பரப்புக்கு அருகிலே படகு கவிழ்ந்ததை அடுத்து தத்தளித்துக் கொண்டிருந்த தமிழக மீனவர்கள் இருவர் இலங்கை கடற்படையால் மீட்கப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே கிளிநொச்சியில் விபத்து, குடும்பஸ்தர் உயிரிழப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஏ ஒன்பது வீதியிலே நேற்று செவ்வாய்க்கிழமை காலை இடம்பெற்ற விபத்திலே குடும்பத் தலைவர் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. இவ்வாறான உயிரிழப்புகள், குறிப்பாக விபத்துக்களால் ஏற்படுகின்ற உயிரிழப்புகள் நாளாந்தம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இலங்கை மீது கண்காணிப்பை இறுக்கமாக்குக மனித க உரிமைகள் கூட்டத்தொடரிலே உறுதிப்படுத்துமாறு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த மனித உரிமை கூட்டத்தொடர் இடம்பெறுகின்ற போது இந்த விடயங்கள் பற்றி பேசப்படும், பின்னர் அவை கிடப்பில் போடப்படும். இது தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற விடயங்களாக இருக்கிறது. இதே நேரத்திலே விபத்தில் காயமடைந்தவர் சிகிச்சையின் போது உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. விபத்திலே காயமடைந்த நபர் ஒருவர் கடந்த ஒரு வாரமாக சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சையின் போது அவர் உயிரிழந்ததாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஸ்ரீலங்கா கடற்படையினர் மற்றும் ஸ்ரீலங்கா படையினர் மனிதாபிமானிகள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது யாரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்றால் நாமல் ராஜபக்ஷ, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய புதல்வர். அவர் தொடர்ச்சியாக இந்த போர் குற்றச்சாட்டுகள் அது சார்ந்த விடயங்கள் இவர்களுக்கு எதிராகவே இருக்கிறது. அந்த அணியிலிருந்து இவ்வாறான ஒரு கருத்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸ்ரீலங்கா படையினர் மனிதாபிமானிகள் என சொல்லப்பட்டதாக. எனவே வீடியோ காணொலிகள் மூலமாக உலகத்தினால் விமர்சனத்துக்கு உட்படுகின்ற விடயம் பொய் என அவர்களுடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. போர்க்காலத்திலே மனிதாபிமான நடவடிக்கைகளில் ஈடுபட்ட ஸ்ரீலங்கா படையினர் மீது போர் குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதற்கு முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளன என்று ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே மாவீரரின் கனவுகளுடன் களத்தில் நிற்கிறோம் தமிழ் பொது வேட்பாளர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இன விடுதலைக்காக உயர் நீத்த மாவீரர்களுடைய கனவுகளை சுமந்து ஜனாதிபதி தேர்தல் களத்திலே நிற்கிறோம். ஆதலால் தியாக தீபம் திலீபன் மற்றும் அன்னை பூபதி உள்ளிட்ட மாவீரர்களின் கனவுகளை நனவாக்குகின்ற விதத்திலே எங்களுடைய வாக்குகள் அமையப்பெற வேண்டும் என்கின்ற ரீதியிலே அவருடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. இதே நேரத்திலே பாதிக்கப்பட்டோரை மையப்படுத்தியே நல்லிணக்க பொறிமுறை வேண்டும் தென்னாப்பிரிக்க தூதுவர் வலியுறுத்தி இருக்கிறார். அதாவது உண்மையை கண்டறிதல் மற்றும் நல்லிணக்க செயல்முறையானது பாதிக்கப்பட்ட தரப்பினரை மையப்படுத்தியதாக அமைய வேண்டியது அவசியம் என இலங்கைக்கான தென்னாப்பிரிக்க தூதுவர் தெரிவித்திருக்கிறார். வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான சர்வதேச தினத்தை முன்னிட்டு, அதாவது ஆகஸ்ட் முப்பதாம் தேதி இந்த அந்த நாள் அமையப்பெறும். எனவே காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகத்தால் நேற்று செவ்வாய்க்கிழமை கொழும்பிலே சிறப்பு நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த நிகழ்விலே உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். இதே நேரத்திலே நடுக்கடலிலே உடல்நல குறைவினால் மீனவர் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்தியை இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது மனித உரிமைகளை பாதுகாப்பதற்காக அல்லது பாதுகாப்பதாக முன்னேற்றம் காண்பிக்க இலங்கை போலியான முயற்சியை மேற்கொள்வதாக மனித உரிமை கண்காணிப்பு அமைப்பு சொல்லி இருக்கிறது. குறிப்பாக மனித உரிமைகளை காப்பதிலே முன்னேற்றம் கண்டுள்ளோம் என சர்வதேசத்துக்கு காண்பிக்க இலங்கை போலி முயற்சிகளை செய்வதாக மனித உரிமை கண்காணிப்பு அமைப்பு குற்றம் சுமத்தி இருக்கிறது. குறிப்பாக இலங்கையின் அடிப்படை சுதந்திரத்திற்கு மேலும் அச்சுறுத்தல் உள்ளதாக ஐக்கிய நாடுகளின் உயர்ஸ்தானிகரால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அறிக்கையிலே இந்த விடயங்கள் குறிப்பிட்டிருப்பதாகவும் அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்திலே ராமன்ய மகாபீடத்துக்கு வடக்கு கிழக்கு அபிவிருத்தி தொடர்பிலே ஜனாதிபதி விளக்கம் என்கின்ற ஒரு விடயங்களும் குறிப்பிடப்பட்டதான செய்திகள் பார்க்க முடிகிறது. நடைபெறவுள்ள தேர்தல் புதிய உத்வேகம் அளிக்கும் பிரதமரிடம் ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள். அதே நேரத்தில் இந்த தேர்தலானது நியாயமான முறையிலே நடத்தப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளும் வைக்கப்பட்டிருக்கிறது. யாழ் அச்சுவேலியிலே தீ காயத்துக்குள்ளான குடும்ப பெண் ஒருவர் மரணமடைந்திருக்கிறார். இவரது மரணத்திலே சந்தேகம் எழுந்திருக்கிறது. இவர் தன்னுடைய கணவனால் தீ வைக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற ஒரு அச்சமும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக பார்க்க முடியும். தீ காயங்களுக்குள்ளான நிலையிலே யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த இளம் குடும்ப பெண் ஒருவர் நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். அச்சுவேலி பகுதியைச் சேர்ந்த துவாரக நிருத்திகா வயது முப்பது என்பவரே இவ்வாறு உயிரிழந்ததாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வேன் மோதியதிலே இளைஞர் உயிரிழப்பு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. வேன் மோதியதிலே துவிச்சக்கர வண்டியிலே சென்ற இளைஞர் நேற்று உயிரிழந்திருக்கிறார். புலோலி தெற்கை சேர்ந்த ராசியா ஜோகராசா வயது முப்பத்தி ஒன்பது என்பவரே இவ்வாறு உயிரிழந்ததாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே கிளிநொச்சியில் விபத்து, குடும்பஸ்தர் மரணம் என்கின்ற துயர செய்தியும் பார்க்க முடிகிறது. எமது பயணத்திலே பிரதான இலக்கு தேசிய ஒற்றுமையை சஜித் தெரிவித்திருக்கிறார். எமது பயணத்திலே தேசிய ஒற்றுமையை பிரதான இலக்காகும். இன மத குல கட்சி பேதங்களை கடந்து தேசிய கொள்கை திட்டத்துடன் முன்னோக்கி செல்வோம் என ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே கனடாவுக்கு இனி செல்ல முடியாது என்கின்ற ஒரு தலைப்போடு கூடிய செய்தி அது உட்பக்கத்திலே விரிவாக தரப்பட்டிருக்கிறது. எட்டு இந்திய மீனவர்கள் மன்னாரிலே கைதாகி மறியல் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. மன்னார் வீதி விபத்திலே மூவர் படுகாயம் என்கின்ற செய்திகள். கைதடியில் மனைவி இறந்ததை தாங்கிக் கொள்ள முடியாத கணவன் உயிர் மாய்ப்பு என்கின்ற செய்திகளும் இன்றைய தினம் பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைய பெற்றிருக்கிறது. மனைவி இறந்ததை தாங்கிக் கொள்ள முடியாத கணவர் விபரீத முடிவெடுத்து உயிர் மாய்த்த சம்பவம் ஒன்று கைதடி நாவற்குழி பகுதியில் அமைந்துள்ள ஐந்தாம் வீட்டு திட்ட பகுதியிலே இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
அதாவது ஒரு வருடத்துக்கு முன்னர் மனைவி இறந்த நிலையில் தனிமையில் வசித்து வந்த மனுவேல் சூசைமுத்து என்று சொல்லப்படக்கூடிய வயது எழுபத்தி ரெண்டு வயதுடைய முதியவரே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். இந்த விடயங்கள் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளிலே பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது வெற்றிக்கு அருகில் இருப்பவர் சஜித். ரணில் அனுரகும அனுரகுமாராவுக்கு புதிதாக நாற்பது லட்சம் வாக்குகள் தேவை என டலஸ் அழகப்பெரும தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக யார் யார் தம் தமக்குரியவர்களுக்கு ஆதரவு அளிக்கிறார்களோ அவர்களுக்கு சார்பாகவும் ஏனையவர்களுக்கு எதிராகவும் கருத்துக்களை வெளியிடுவதை பார்க்க முடிகிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசா மாத்திரமே வெற்றிக்கு அருகிலே இருப்பதாகவும் ரணில் விக்ரமசிங்கே மற்றும் அனுரகுமார திசநாயக்க ஆகியோர் வெற்றி பெறுவதற்கு புதிதாக நாற்பது லட்சம் வாக்குகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் முன்பக்க செய்திகளில் எம்பிக்கு இரு துப்பாக்கிகள் என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர்களின் உயிருக்கு அச்சுறுத்தலாக காணப்படுவதாகவும் இதனால் தாம் பாராளுமன்றத்திலிருந்து விலகிய பின்னரும் இரண்டு கை துப்பாக்கிகளை வைத்திருக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்ட செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. அதாவது ஒரு எம்பிக்கு இரண்டு துப்பாக்கிகள் என்கின்ற தலைப்பிலே அந்த செய்தி வழங்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே சஜித் நாமல் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் இவ்வாரம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. மனித உரிமைகள் சுதந்திரத்துக்கு அச்சுறுத்தல்கள் இலங்கைக்கு எதிராக ஜெனீவாவிலே வருகிறது மற்றும் ஒரு பொது தீர்மானம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. திலீபன் உயிர் நீத்த, அதாவது திலீபனுடைய உயிர் தியாகத்தின் தேவை இன்னமும் இருந்து கொண்டே இருப்பதாக அவருடைய நினைவு தூபியில் வைத்து அரியநேந்திரன் தெரிவித்திருக்கிறார். அதாவது தமிழ் மக்களின் ஒற்றுமையை வெளிப்படுத்துவதற்கு அல்லது வெளி உலகத்துக்கு காண்பிப்பதற்கு பொது வேட்பாளராக போட்டியிடுகிறேன், இன்றும் நமது நிலங்கள் அபகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, இந்த நிலையில்தான் நாம் இந்த ஜனாதிபதி தேர்தலை சந்திக்கிறோம் என அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. திலீபனுடைய ஐந்து அம்ச கோரிக்கைகளிலே எதுவுமே இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என்கின்ற ஒரு வேதனையான செய்திகளையும் இந்த நேரங்களிலே நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்ளலாம். கிளிநொச்சி ஏ ஒன்பது வீதியிலே நேற்று காலை விபத்து, குடும்பஸ்தர் ஸ்தலத்திலேயே பலி என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே சஜித்தின் வெற்றிக்கு மேலும் பதினைந்து லட்சம் வாக்குகளே தேவை, முன்னாள் பிரதி அமைச்சர் அமரலி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது எமது வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஐம்பத்தி நான்கு லட்சம் வாக்குகள் ஏற்கனவே உள்ளது, இருப்பினும் மேலதிகமாக பதினைந்து லட்சம் வாக்குகள் எமக்கு தேவைப்படுகிறது என்று முன்னாள் பிரதி அமைச்சர் எம் எஸ் அமரலி தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே நாகர்கோவிலிலே மீன் பிடித்துக் கொண்டிருந்தவர் உயிரிழப்பு என்கின்ற செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. தீக்காயங்களுக்குள்ளான பெண் கணவன் தீ வைத்ததாக உறவினர்கள் சந்தேகம். தீக்காயங்களுக்குள்ளான அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட இளம் குடும்ப பெண் நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். இந்த இறப்பிலே சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஈழத்தின் வரலாற்று சிறப்புமிக்க பொன்னாலை வரதராஜ பெருமாள் ஆலய வருடாந்த ரதோற்சவம் நேற்று செவ்வாய்க்கிழமை வெகு சிறப்பாக இடம்பெற்றிருக்கிறது. புகைப்படம் இணைக்கப்பட்ட செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. பதிமூன்றுக்கும் அதிகார பகிர்வு இல்லை, நாமல் உறுதி என்கிறார் திசக்குட்டி ஆராய்ச்சி என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ரணிலுக்கு சஜித் சவால் கிடையாது, அனுரவே அனுர போட்டியிலேயே இல்லைன்னு ராஜித எம்பி தெரிவித்திருக்கிறார். எனவே அவர் தனக்கு விசுவாசமாக இருக்க வேண்டியவருக்கு தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறார். தரவுகள் பொய்யாக பகிரப்படுகின்ற விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. காரணம், ஒவ்வொருவரும் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களிலே மாற்று கருத்துக்கள் இருக்கிறது. அதன் அடிப்படையிலே இதிலேயே யாராவது ஒரு ஆளுடைய கருத்து நிச்சயமாக பொய்யாகவே இருக்கும். இதே இதைத் தொடர்ந்து செய்திகளிலே முன்பக்க செய்திகளிலே சஜித் வென்றால் அவரது மனைவியை நாட்டை ஆழ்வார் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்திருக்கிறார். இவர் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கும் இப்பொழுது ரணில் ராஜ ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் தன்னுடைய ஆதரவை தெரிவிப்பவராக இருக்கிறார். குறிப்பாக அவருடைய கருத்துக்கள் இவ்வாறு அமைய பெற்றிருக்கிறது. குடும்ப ஆட்சியிலே சஜித்தும் இருக்கிறார். சஜித் வீடமைப்பு அமைச்சராக கடந்த நல்லாட்சி அரசாங்கத்திலே இருந்தபோது அவருடைய மனைவி அவ்வாறான கடமைகளை பார்த்து வந்தார் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் பதிவு செய்திருக்கிறார். எனவே அது சார்ந்த அந்த செய்தி நகர்வதை பார்க்க முடிகிறது. வடக்கு கிழக்கின் எம்பிக்கள் அனைவரும் ரணிலுடன் ராதாவும் உதயாவும் வருவார் என்கிறார் வேலுகுமார் எம்பி என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் சுயேட்சை வேட்பாளரான ஜனாதிபதிக்கு தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ள பாராளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார், ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான வேலுசாமி, ராதாகிருஷ்ணன், எம் உதயகுமார் ஆகியோரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க உள்ளமை தொடர்பிலான அறிவிப்பை வெளியிடுவதாகவும் அவர்கள் விரைவிலே வெளியிடுவார்கள் என்றும் அவர் கூறியிருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. அண்மையிலே தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலே பல்வேறு விடயங்கள் விமர்சனங்களாக முன்வைக்கப்பட்டிருந்தன. அது தாண்டி அவருடைய கருத்து இவ்வாறு அமைய பெற்றிருக்கிறது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே பொய் வாக்குறுதிகளை வழங்கி மக்களை ஏமாற்ற வேண்டாம், வேட்பாளர்களிடம் ஆயர் பேரவை வேண்டுகோள் என சொல்லப்பட்டதான செய்தி பார்க்க முடிகிறது. அரச வாகனத்தை முறைகேடாக பயன்படுத்தியதாக பௌசிக்கு பத்து வருடங்கள் ஒத்திவைக்கப்பட்ட இரண்டு வருட கடூழிய சிறை தண்டனை என சொல்லப்பட்டிருக்கிறது. அறுபத்தி இரண்டு வருட அரசியல் அனுபவத்தை கொண்டிருக்கக்கூடிய மூத்த அரசியல்வாதி ஒருவர் இவ்வாறு செயல்படுவது சாதாரணமான விடயம் அல்ல. எனவே இவர் இது குறித்து பொறுப்போடு இருந்திருக்க வேண்டும். அவருடைய உடல் நலத்தை கருத்தில் கொண்டு அல்லது அவருடைய வயதை வயது முதிர்ச்சியை கருத்தில் கொண்டு, அவருக்கு இப்பொழுது எண்பத்தாறு வயது, அதை கருத்தில் கொண்டு அவருக்கு இரண்டு வருட தண்டனை வழங்கப்படுவதாக நீதிபதி தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே சஜித் பிரேமதாச திருமலையிலே ஆஜரை சந்தித்து பேசியிருக்கிறார், ஆசி பெற்றிருக்கிறார். அது சார்ந்த விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. முன்னாள் போராளிகளின் தியாகத்தை சலுகைகளுக்காக விலை பேசாதீர்கள், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முக்கியமான செய்திகள். தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது போர்க்குற்றம், மனித உரிமை மீறலிலே ஈடுபட்டோரை தண்டிக்க மாட்டோம், அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. எனவே இவர் கடந்த காலங்களிலே மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரங்களிலே ஈடுபட்டார் என்கின்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. எனவே இவர் வெற்றி பெற்றாலும் மஹிந்த ராஜபக்ச தரப்பினர் வெற்றி பெற்றதாக கருதலாம் என்ற விடயங்களும் இப்பொழுது பேசப்படுகிறது. இந்த நிலையில் ஐஎம்எஃப் உடன் உடன்படிக்கையை தொடர்வோம் எனவும் குற்றமளித்தவர்களை தண்டிக்க பாதிக்கப்பட்டோரும் விரும்பவில்லை என தெரிவிக்கப்பட்டதான செய்தி பார்க்க முடிகிறது. எனவே இந்த செய்திகளின் உண்மைத்தன்மைகள் விரைவில் புலப்படும். அதே நேரத்திலே திலீபன் நினைவிடத்திலே பொது வேட்பாளர் அஞ்சலி என்கின்ற செய்தி பார்க்கக்கூடிய செய்திகள், ரணிலின் தேர்தல் அறிக்கை நாளை என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. பொன்னாலை வரதராஜ பெருமாள் ஆலயத்திலே தேர் திருவிழா இடம்பெற்றிருக்கிறது. எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. தமிழரின் ஒற்றுமையை வெளிப்படுத்தவே போட்டி பொது வேட்பாளர் அரியநேந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே ரணிலும் சஜித்தும் இணைய வேண்டும் ராஜித சேனாரட்ன தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே கிளிநொச்சி விபத்திலே குடும்பஸ்தர் பலி என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. மேலும் புகைப்பிடித்தல் மற்றும் மதுவால் ஒரு நாளில் நூறு மரணங்கள் நிகழ்வதான ஒரு துயர செய்தியையும் பார்க்க முடிகிறது. நாட்டிலே புகைப்பிடித்தல் மற்றும் மது மது அருந்துவதால் நாளொன்றுக்கு நூறு மரணங்கள் பதிவாகின்றன என்று மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் தெரிவித்திருக்கிறது. நாட்டிலே தினசரி பதிவாகின்ற பத்து மரணங்களிலே எட்டு தொற்றா நோய்களால் ஏற்படுகிறது. இவற்றிலே அதிகமானவை புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துவதால் ஏற்படுகின்றன என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. தீயில் எரிந்த பெண் மரணம் நாங்கள் பார்த்த செய்தி. தமிழரை பாதுகாத்த படைகள் மீது யுத்த குற்றங்கள் முன்வைப்பாம் என நாமல் ராஜபக்சே தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து உட்பக்க செய்திகளிலே கொழும்பு துறைமுக நகரம் ஒழுங்கு விதிகளுக்கு அனுமதி என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே ஐந்திலே இரண்டு பெண்கள் நெருங்கிய துணையினால் பாலியல் வன்முறைக்குள்ளாகிறார்கள், இலங்கை தேசிய கணக்கெடுப்பிலே தகவல் என்கின்ற செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்றும் முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.